Rajya sabha தேர்தலில் ஆறு இடம் காலியாக இருக்குது. அதுக்கான தேர்தல் ஜூலை மாதத்துக்குள்ளே நடந்து ஆறு பேர் தேர்ந்தெடுக்கப்படணும். அது திமுகவுக்கு நாலு பேர், அதிமுகவுக்கு ரெண்டு பேர் வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து நிறைய நடந்துகிட்ருக்கு. தி இதில் வந்து பாமக முயற்சி பண்ணது, தேமுதிக முயற்சி பண்ணது, இன்னும் மறைமுகமாக எந்த கட்சி முயற்சி பண்ணதுன்னு தெரியல. அதாவது அதிமுக சீட்டுக்கு திமுக வந்து அவங்க தெளிவாக இருக்காங்க. நாலு சீட்டு, அதில் ஒன்று கமலஹாசனுக்குன்ட்டு. அதை வந்து இப்போ திமுகவுடைய அந்த Rajya sabha பதவியை கொடுக்கறத பார்த்தா அவங்க வந்து தேர்தலையும் கணக்கு வச்சு தான் அவங்க செய்கிறாங்க. அதாவது ஒரு வலிமையான கட்சி, நிறையா கட்சி இது பதவி வரலாம். எம்எல்ஏ, நகராட்சி, உள்ளாட்சி, இல்லை ஒன்றியம், திரும்ப ஆட்சிக்கு வர்றது, அது மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒருத்தவங்களுக்கு பதவி கிடைக்காத போனால் இன்னொருத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது மாதிரி வலிமையான நிலைமையில் இப்போ அதிமுக கிடையாது. ஏன்னா அதிமுக வலிமை குறைஞ்சிக்கிட்டே வருது, குறைஞ்சிக்கிட்டே வருது. அதனால் இந்த தடவை வந்து அதிமுக வந்து Rajya sabha எம்பிக்கு யாரை தேர்ந்தெடுக்கிறான்றது எடுக்கிறான்றது அடுத்த வருஷ கூட்டணிக்கு ஒரு அடிப்படை. அது ஒரு கோடிட்டு காட்ட போகுது, இப்படி தான் கூட்டணி அப்படின்னு. அதாவது கூட்டணியை முடிவு பண்ணுற மாதிரி தான் இந்த தேர்தலின், அதாவது தேர்ந்தெடுக்கிற தேர்ந்தெடுக்கப்படுறது ஒரு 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 விளைவை உருவாக்கும். அதை ஒரு கோடிட்டு காட்டும். அதாவது அதிமுக யாரை Rajya sabha எம்பியை தேர்ந்தெடுக்க போகிறாங்கன்றது பின்னாடி எப்படி கூட்டணி அமைய போகுது, எந்த அளவுக்கு அது கூட்டணியை வலிமையை படுத்தும், வலிமையை உறுதியாக்கும் அப்படின்றதெல்லாம் நிறைய இருக்குது. ஏன்னா இப்போ அதிமுக வந்து திரும்ப நம்ம பாட்டும் ஜெயிப்போம், உள்ளாட்சி தேர்தல் நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு தேர்தல் ஜெயிப்போம், எல்லாருக்கும் ஒரு ஏதாவது ஒரு பதவி கிடைக்கும், பார்லிமெண்ட்லேயோ சட்டசபையிலையோ இல்லை நகராட்சியிலையோ இல்லை ஒன்றியத்திலையோ கிடைக்கும் அப்படின்லாம் இப்போ சொல்ல முடியாது. கவுன்சிலர்லாம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ வலிமை குறைஞ்சிக்கிட்டே வருது, ஈவன் கட்சி ஒன்றானா கூட. இதில் வந்து தேமுதிமுகவுக்கு வந்து தேமுதிகவுக்கு விஜயகாந்த் கட்சிக்கு ஒரு சீட்டு கொடுக்கறது ரொம்ப நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒரு Rajya sabha எம்பி சீட்டு நிற்கணும். அது மதுரையை சேர்ந்த முக்குலத்தோர் ஜாதிக்கு இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும். அப் ரெண்டாவது சீட்டு தேமுதிகவுக்கு கொடுக்கணும். பாமகவுக்கு கொடுக்கறதெல்லாம் படு முட்டாள்தனம், அரசியல் தற்கொலைக்காக முடிஞ்சிடும் அதிமுகவுக்கு. அது சரியே கிடையாது. ஏன்னா அதிமுகவுக்கு இன்றைக்கி வலிமையாக உறுதியான கூட்டணி கட்சியாக இருக்கிறது தேமுதிக மட்டும்தான். அதாவது மக்கள் செல்வாக்கு அது புருவாயிருக்கு போன தே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில். பாமக வந்து பிரயோஜனம் கிடையாது. நல்லா பற்றி பார்த்தீங்கன்னா பாமக வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் திமுகவுடனோ இல்லை அதிமுகவுடனோ கூட்டணியில் ஒரு ஜி சீட்டு கூட ஜெயிக்கலை. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா இருக்கும்போது சொல்கிறேன், சட்டசபை தேர்தலில். போன போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திமுக அதிமுக எந்த கூட்டணி இல்லாத பாரதிய ஜனதா கட்சி கூட வச்சுட்டு ஒரு பெரிய கூட்டணி உருவாக்குனாங்க. பாராளுமன்றத்தில் ஒரு சீட்டு கூட தேரலை. அப்படின்னா என்னென்னா, பாமகவுக்கு தான் திமுகவோ இல்லை அதிமுகவோ தேர தேவை. திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ பாமக தேவையே கிடையாது. அதனால் பிரயோஜனமே கிடையாது. திமுக அதிமுக ரெண்டு கட்சியுமே பாமகவால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது வந்து எப்படின்னா, நான் உமியை கொண்டு வரேன், நீ நெல் கொண்டு வா, உமிட்டி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. அதாவது அவனுங்களால் பிரயோஜனம் இல்லாத உமி ஆகுது. அதாவது எருவு பயன்படும், சுத்தமாக பிரயோஜனம் இல்லாதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் மனுஷன் சாப்பிட முடியாது. அதான் அதுக்காக தான் சொல்ல வரேன். உமியை வந்து மாட்டுங்களுக்கு போடலாம். அதனால் ஒரு முன்னேற்பாடாக தெளிவாக அதிமுக ஒரு சீட்டு மதுரை சார்ந்த முக்குளத்தோருக்கும் இன்னொரு சீட்டை தேமுதிகவுக்கு கொடுக்கறது நல்லது. அப்படி இல்லை ரெண்டு சீட்டையுமே அதிமுக ஜெயிக்கணும், போட்டியிடணும் அப்படின்னு நினச்சா ஒரு சீட்டு மதுரையை சேர்ந்த முக்குலத்தோருக்கும் இன்னொரு சீட்டு திருச்சிராப்பள்ளி இல்லை தஞ்சாவூர் சேர்ந்த ஒருத்தவங்களுக்கு கொடுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அது வேறு ஜாதியில் கொடுக்கணும். அது ரெட்டியார், முதலியார், நாயுடுங்க, செட்டியார் யாராச்சும் ஒருத்தர் கொடுக்கலாம் ஒரு வலிமையான இதுக்கு. ஆனால் அப்படி ரெண்டு சீட்டையும் அதிமுக போட்டியிடணும்னா அடுத்த ஆண்டு அரசியல்லாம் பார்த்து ஒரு எதிர்காலத்தெல்லாம் கண்ணோட்டு எதிர்காலத்துக்கு ஒரு எதிர்காலத்தில் கட்சி நல்லா இருக்கணும்னு பார்த்தா முஸ்லீம்லேயும் நம்ம மறந்துடக்கூடாது. முஸ்லீம் சமுதாயத்திலையும் ஒரு சீட்டு கொடுக்கணும். அதே சமயம் தலித் சமுதாயத்துக்கும் ஒரு ஒரு சீட்டு கொடுக்கணும். அப்படி பார்க்கும்போது இப்போ இருக்கிற காலகட்ட கால கட்டாயத்தில் ஜெயலலிதா இறந்த பிறகு அதிமுகவில் தலித் சமுதாயம், பறையர்கள் சமூகம் சமூகம் ஒதுக்கப்பட்டு வருது அப்படின்ட்டு தான் தோணுது. அதனால் என்ன ஆகுதுன்னா, அந்த தலித் சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயம், பறையர் சமூக சமுதாயத்துடைய ஆதரவு அதிமுக குறைஞ்சி வருது. அதனால் என்னுடைய கருத்து, இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ரெண்டு சீட்டு அதிமுக போட்டியிட்டால் தேரணும், தேறி வரணும். அதாவது அதாவது நம்ம ரெண்டு சீட்டு, திமுக ரெண்டு நாலு சீட்டுனா தேர்வு தேர்வு இல்லாமலே சட்ட இது Rajya sabhaக்கு ஆறு பேர் தே அனுப்பலாம். அப்படி பார்க்கும்போது ரெண்டு தி ரெண்டு சீட்டையும் அதிமுக தான் போட்டியிடணும், வேட்பாளர் நிறுத்தணும் அப்படின்னாக்க ஒன்று மதுரையை சார்ந்த முக்குலத்தோருக்கும் இன்னொன்று தாழ்த்தப்பட்ட பறையர் சாதியினை சேர்ந்தவருக்கு கொடுக்கறது தான் அதிமுக எதிர்கால அரசியலுக்கு, வர சட்டமன்ற அரசியலுக்கு நல்லது. அப்படி வந்து ஒரு நல்ல சட்டமன்ற தேர்தலில் நல்ல வெற்றி பெற்றால் அப்புறம் முஸ்லீம் சமுதாயத்தினர் சமுதாயத்தினர் மீதி சமுதாயத்தினர் சொன்ன ரெட்டியார், செட்டியார், நாயுடு, மீதி அதாவது இதுலேக்கும் பிரதிநிதித்துவம் இல்லாதவங்களுக்கெல்லாம் கொடுக்கப்படலாம். அப்போ வந்து ஒரு ஜாதி இல்லாத கட்சியாக, மத சார்பில்லாத கட்சியாக அதிமுக மாறும். இதுதான் என்னுடைய கருத்து. இது செய்கிறது அதிமுகவுக்கு நல்லது. ஏன்னா இப்போ அதிமுக வந்து ஒரு அரசியல் போராட்டத்தில் இருக்குது. இவங்க இவங்க இப்போ தேமுதிகவுக்கு சீட்டு கொடுக்காத, அதாவது நீங்கள் சொல்லலாம் கையெழுத்து போடலன்றது, அது வந்து கையெழுத்து போடுறாங்களோ இல்லையோ, நம்பிக்கைத்தன்மை நம்பகத்தன்மை. அடுத்தது மக்கள் யார் பக்கம், மக்கள் செல்வாக்கு யார் பக்கம் இருக்கானாக்க இன்னைக்கு திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, தேமுதிக, காங்கிரஸ், இது மாதிரி ஒரு நாலஞ்சு கட்சிங்களுக்கு தான் இருக்குது. மீதி கட்சிங்கள்லாம் பிரயோஜனம் கிடையாது. மக்கள் செல்வாக்கெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அதனால் இப்போ நீங்கள் தேமுதிகவை கைவிட்டிங்கன்னா, நாங்கள் டீல் ஏதாவது ஒப்பந்தம் பயிர் போடணும்னு சொல்லி விட்டிங்கன்னா, அவங்க வந்து திமுக கூட போகிறனாலோ போனாலோ இல்லை விஜய் கட்சி கூட போனாலோ அதிமுகவுக்கு பெரிய பாதிப்பு வரும். அது விஜய் கட்சிக்கு போகிறதால என்னன்னாக்கா அதிமுக ஓட்டு கலையும். அதாவது பிரேமலதா விஜயகாந்த் கட்சியா விஜய் கட்சி கிட்ட போகிறதால. ஆனால் அதிமுக வந்து திமுக கிட்ட போனாங்கன்னாக்கா அது இன்னும் அவங்களுக்கு வலிமையாக போயிடும். அது வந்து திமுக அந்த வாய்ப்பு வராது. தேமுதிமுக தேமுதிக அதிமுக விட்டு போகுதுன்னா முதல் அந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறவங்க திமுகவாக தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா தான் பிரேமலதா வந்து விஜய் கட்சி கூட போவாங்கன்னு எனக்கு தோணுது. இதுதான் என்னோட இதை பற்றி சொல்லணும்னு நினச்சேன். இன்னொன்று நான் இதை பற்றி சொல்லியிருக்கிறேன். பாமகவுக்கு இதையும் மீறி நீங்கள் சீட்டு கொடுத்தீங்கன்னா ஆறாவது இடத்த விட்டு ஏழாவது ஒரு வேட்பாளரும் போட்டியில் நுழைய வாய்ப்பு இருக்குது. இப்போ ஆறு பேருனா போட்டி இல்லாத தேர்ந்தெடுத்து எல்லாம் போயிடுவாங்க. இப்போ அதிமுக வந்து இப்போ பாமகவுக்கு ஒரு சீட்டு கொடுக்குறதா வைப்போம். இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாதிரி நிலைமை கிடையாது. ஏன்னா எம்எல்ஏக்கெல்லாம் மீதி ஜாதி எம் எம்எல்ஏக்கெல்லாம் பாமக வன்னியர் ஜாதியில் இருக்கிற வன்னியர் ஜாதியை வன்னியர் ஜாதியா கட்சியை பார்க்கப்படுற பாமக வந்து Rajya sabha எம்பிக்கு ஆறுதல் தேர்ந்தெடுத்து ஆதரவு கொடுக்க மாட்டாங்க தேர்ந்தெடுக்க. புரியுதுல? ஜாதி முக்கியம் அரசியலில், வேறு வழி கிடையாது. எல்லா கட்சியிலும் அது இருக்குது. அதுதான் இன்றைய நிலைமை. நீங்கள் பாமகவுக்கு ஒரு Rajya sabha சீட்டை இப்போ குடிக்கிறீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த மாதிரி கட்சி கட்டுக்கோப்பாக இல்லாத நேரத்தில், சட்டமன்ற உறுப்பினர் கட்டுக்கோப்பாக இல்லாத நேரத்தில் ஆறு வேட்பாளர்களுக்கு மேலே ஏழாவது வேட்பாளரும் ஒருத்தவர் போட்டியிட ஆரம்பித்தாருன்னா அப்புறம் ஒரே கலைபரமாக தான் முடியும் அதிமுகவில் சட்டசபை உறுப்பினர்கள் மத்தியில். அதாவது அந்த பிரிவினை வந்து உடனே ரெண்டு மாதத்துலேயே வெளி வெளிப்பட ஆரம்பிச்சிடும். அது பெரிய அரசியல் மோதல்களை உருவாக்கும். அப்படி சொல்லும்போது பார்த்தா இன்னமும் இப்போ எடப்பாடி பழனிசாமி பண்ணுற தப்பெல்லாம் பா தவறெல்லாம் பார்த்தா தொண்டர்கள்லாம் பொறுமை பொறுமை இழந்து இன்னும் ஏதாச்சும் ஒரு அடித்தடி ரகலை இது மாதிரி கலாட்டாவெல்லாம் ஆரம்ப போய் முடியும்னு தோணுது இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில். ஏன்னா அந்த மரியாதையை பொது இதை பழனிசாமி எழுந்துக்கிட்டே வர்ற மாதிரி தெரியுது அவருடைய. இருந்தாலும் இதை இதோட முடிச்சுப்போம். Rajya sabha எம்பியை பற்றி தான் பற்றி பேசணும்னு நினச்சேன். உள்கட்சி பற்றி திரும்ப பேசுவோம். இந்த இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி அதிமுக சரியான Rajya sabha வேட்பாளர்கள் தேர்ந்தெடுத்து ரெண்டு இடத்த தக்க வச்சுக்கணும்னு நான் நம்புகிறேன். பார்ப்போம்.